புதுக்கோட்டையில் ஷாலோம் சுவிசேஷ ஊழியங்கள் நடத்தும் உபவாச பண்டிகை நாள் மே ஏழு, எட்டு, ஒன்பது, புதன், வியாழன் மற்றும் வெள்ளி. தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் வசந்த மகால், சின்னப்பா நகர், புதுக்கோட்டை. துதி ஆராதனை பாஸ்டர் ஏ செல்வம். தேவ செய்தியாளர்கள் மே ஏழு சுவிசேஷகர் ஆர் சாமுவேல், நல்ல சமாரியன் ஐக்கியம், மதுரை. மே எட்டு மற்றும் ஒன்பது பாஸ்டர் ஸ்டான்லி, பெராக்கா ஜெப ஐக்கியம் ஊழியங்கள், செம்பனார் கோயில். ஆவியில் பலன் கொள்ளவும் அனல் மூட்டும் அபிஷேகமும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள அனைவரும் உபவாசத்தோடு வாரீர். தங்கும் வசதிகள் உண்டு. மேலும் விவரங்களுக்கு ஷாலோம் மகிமையின் தீர்க்கதரிசன ஊழியம், எண் முப்பத்தி ஆறு, சக்தி நகர், புதுக்கோட்டை. அலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு மூன்று ஒன்று ஆறு மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு எட்டு இரண்டு மூன்று ஒன்று.